ஏராளமான மக்கள் பிரதமர் மணிப்பூர் மாநிலத்துக்கு வரக்கூடாது என்று கருப்பு கொடி ஏந்தி கோபேக் மோடி என்ற கோஷத்தெல்லாம் வெளியிட்டு போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க.
ꯃꯇꯝꯗ ꯅꯣꯡꯃꯇ ꯃꯅꯤꯄꯨꯔꯗ NarendraModi ꯂꯥꯛꯈꯤꯗꯦ। कोई नहीं है आज तो।
மாநிலத்தில் அமைதியை நிலைநாட்டுவதற்கு எந்த விதமான ஒரு முன்னெடுப்பையும் எடுக்காத திரு மோடி அவர்கள் போய் பேசுகின்றார். எல்லாமே வந்து வாய்ச்சவடால் தான். பிரதமர் மோடி 2023 அந்த சம்பவம் நடைபெறுகின்ற அந்த காலகட்டத்தில் மணிப்பூருக்கு வந்து போனாரா? அந்த மக்களை போய் பார்த்தாரா? என்ன நடக்கின்றது என்பதை குறித்து விசாரித்தாரா? மீடியாக்கள் முன்னாடி ஏதாவது வாய் திறந்தாரான்னு பார்த்தோன்னு சொன்னா ஒரு 3-4 மாதங்கள் வந்து இதை குறித்து எந்த விதமான ஒரு பேச்சும் கிடையாது. 2 ஆண்டுகள் அந்த மாநிலத்தின் பக்கமே தலை வைத்து படுக்காமல் எங்கெங்கெல்லாமோ போறாரு. வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போறாரு, யார் யாரெல்லாமே போய் சந்திக்கிறாரு. அவருக்கென்றே உரிய அந்த பாணியிலே வந்து அந்த ஒரு கோமாளியை போன்ற ஆடை அணிந்து கொண்டு நாடு நாடாக போய் வந்து யார் யாரெல்லாமே சந்திச்சுட்டு எங்கெங்கெல்லாமோ போறாரு. தன் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் பற்றி எரிகின்றது.